ஆனந்தோரு கிருஷ்ணகுமார். நான் மடுவலயத்தில் 7 வருஷம் முடிஞ்சு, அதாவது 8 வருஷமாக, அதாவது வார பங்குனி 3 2015ஆம் ஆண்டு 8 வருஷமாகின்றது. நான் இடமாற்ற படிவத்தின்படி நான் பூர்த்தி செய்து அனுப்பிய போது மடுவலயத்திலே, அதாவது என்னது, அதாவது இடமாற்ற விண்ணப்ப படிவம் நிராகரிக்கப்பட்டது. அந்த வகையிலே நான் இலங்கை தமிழ்மொழி ஆசிரியர் சங்கத்துடன் சந்தித்து கேட்டபோது அதற்கு அவர்கள் என்னென்னா உரிய தீர்வை தருவேன் என்று கூறியிருந்தார்கள். நான் இந்த 8 வருடமாக, இப்போ போன வருடம் எனது மகள், இரண்டாவது மகள் மோசம் போயிருந்தார். அப்போ அதற்காக நான் மடுவலயம் மற்றும் மாகாண கல்வி பணிமனைக்கு சென்று கேட்டபோது அவர்கள் இந்த இடமாற்றத்தையும் தரவில்லை. அப்போ இந்த வகையிலே நான் எனது மனைவியின் வேலையிலிருந்து நின்றுட்டா, அந்த வகையில் நான் மட்டும்தான் என்ன செய்கிறேன்னா இந்த தொழிலை செய்து தான் எனது குடும்பத்தை, அதாவது குடும்பத்தினுடைய சுமையை தாங்க வேண்டியுள்ளது. நான் ஒவ்வொரு நாளும் சென்று வருவதனால் அரைவாசி பணமானது, எனது சம்பளத்தின் அரைவாசி பணமானது போக்குவரத்திலேயே செலவாகின்றது. அதனால் எனது குடும்பத்தின் சூழலானது வறுமைக்கு கீழ் இருக்கின்றது. இப்போ இந்த இடமாற்றம் எனக்கு தராது விடும் போது எனது குடும்பமானது எனது நாளாந்த செயற்பாடுகளை மேற்கொள்ளாது நிறுத்த வேண்டியிருக்கும். அப்போ இவ்வாறான செயற்பாடுகளில் நாங்கள் இந்த இடமாற்றத்தை ரத்து செய்கின்ற போது நாங்கள் மீண்டும் மடுவலயத்திலேயே திரும்ப கடமையாற்ற வேண்டியுள்ளது. அப்போ இதற்கான தீர்வை பெற்றுத்தருமாறு இலங்கை தமிழ்மொழி ஆசிரியர் சங்கத்திடம், தாய்மொழி ஆசிரியர் சங்கத்திடம் கேட்டு வந்துள்ளோம். அப்போ அவர்களிடம் அதற்கான நியாயமான தீர்வை பெற்றுத்தருமாறு கேட்டுக்கிறேன்.
சரி.